என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்ட காலமெல்லாம் விலகி போகும். உன் மனம் நொந்து போன விஷயங்களெல்லாம் இப்போது உன் மனமகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழப்போகின்றது. உன் எதிர்கால வாழ்க்கைக்கான நல்லதொரு திட்டம் என்னிடம் உள்ளது. இப்போது நீ அனுபவிப்பவை உன் கர்ம வினைகளின் பயனால் வந்தவை. சிறிது காலம் பொறுத்துக்கொள், அனைத்தும் முடிவிற்கு வரும். பின் நீ நல்லதொரு பிரகாசமான வாழ்வை வாழ்வாய். இது என் சத்திய வாக்கு. நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. காலம் மாறும், நிலைகள் மாறும், நான் மாற்றுவேன். வருங்காலம் உனக்கு வளமானதாக அமையும். என் வாக்குறுதி மேல் நம்பிக்கை வைத்து செயற்படு. உன்னை பழி சொல்ல இந்த உலகமே காத்திருக்கின்றது. உனக்கு வழி சொல்ல நான் மட்டுமே உள்ளேன் என்பதை மறக்காதே. வாழ்க்கையில் நீ நீயாக நின்றுதான் சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயற்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நீ நேர்மையாய் இருப்பதும் நல்லவனாய் இருப்பதும் ஏளனமாய்த்தான் பார்க்கப்படும். என்ன செய்வது, இது கலியுகம் அல்லவா? காலை வாருவதும் முதுகில் குத்துவதும் இங்கு ராஜதந்திரம் என சொல்லப்படுகின்றது. ஆனால் உன்னை காக்க என்றும் உன்னுடன் நான் இருப்பேன். மறந்து போகாதே. உன் கஷ்டங்களை நானே அறிவேன். நீ கண்ணீர் சிந்தும் போது நானும் கலங்கி போவேன். உனக்கானதை உன்னிடம் தருவேன். பொறுமையோடு காத்திரு. உன் இல்லத்தில் வெகு விரைவில் அதிசயம் நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். உன்னால் முடிந்தவரை உதவி செய். நீ செய்த உதவி என்னை வந்தடையும் என்பதை மறந்து போகாதே. நீ ஒருவருக்கு ஒரு முறை அல்லது பலமுறை அறிவுரை கூறலாம். நீ கூறிய பிறகும் அவர்கள் அதே காரியத்தை மேலும் செய்கிறார்கள் என்றால் அவர்களை அப்படியே விட்டுவிடு. சொல்லி திருந்தவில்லை என்றால் அடிபட்டுத்தான் திருந்துவார்கள். நீ பொறுமையாக வேடிக்கை மட்டும் பார். நான் விரைவில் உனக்கு நற்செய்தியை தருகின்றேன். நான் உன் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொண்டேன். அதற்குரிய பலன் வெகு தொலைவில் இல்லை.